பொதுபல சேனா அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் galagoda aththe gnanasara தேரருக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் பிணை வழங்கியிருக்கிறது. நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட அவர் திடீரென்று பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. டெய்லி சிலோன் கொண்டு வரும் தி எக்ஸ்போஸ் இது. வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். பொதுபல சேனா அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் galagoda aththe gnanasara thero கூரகல விகாரை தொடர்புல நடந்த ஒரு பிரஸ் கான்பரன்ஸ்ல வச்சு இஸ்லாமிய மதத்தை நிந்திக்கின்ற வகையிலே கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அவர்கள் ஏக இறைவனாக நம்புகின்ற அல்லாஹுவை நிந்தித்து பேசிய அந்த வார்த்தைகள் காரணமாக முஸ்லிம் மக்களுக்கிடையிலே கொந்தளிப்பு ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற உறுப்பினரான முஜிபுர் ரஹ்மான், முன்னாள் மேல் மாகாண ஆளுநரான அசாத் சாலி ஆகியோர்கள் galagoda aththe gnanasara தேரருக்கு எதிராக ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தார்கள். இந்த முறைப்பாட்டுக்கமைய இந்த சம்பவம் நீதிமன்றத்துக்கு வந்த நிலையில சட்டமா அதிபர் இந்த galagoda aththe gnanasara தேரருக்கு எதிராக இரண்டு குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்திருந்தார். அந்த குற்றப்பத்திரிகைகளின் அடிப்படையிலே galagoda aththe gnanasara thero குற்றவாளி என நீதிமன்றத்தின் மூலம் நிரூபணமான காரணத்தினால அவருக்கு நான்கு வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இதற்கு மேலதிகமாக சில குற்றங்களுக்காக வேண்டி அவருக்கு தண்டப்பணமும் அறவிடப்பட வேண்டும். அந்த தண்டப்பணத்தை அவர் சரியாக செலுத்தாவிட்டால் அதற்காகவும் அவர் சிறைவாசகம் அனுபவிக்க வேண்டும் என்றுதான் கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. ஆனால் galagoda aththe gnanasara thero தனக்கு வழங்கிய தீர்ப்பை மேன்முறையீடு செய்திருந்தார் அதே நீதிமன்றத்திலே. ஆனால் அந்த மேன்முறையீட்டு மனுவையும் கொழும்பு மேல் நீதிமன்றம் நிராகரித்திருந்தது. இந்த நிலையில்தான் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சிறைக்கு அனுப்பப்பட்ட அவர் இதுவரைக்கும் சிறைவாசகம் அனுபவித்துக் கொண்டிருந்தார். ஆனால் இடைநடுவிலே galagoda aththe gnanasara தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்க வேண்டும், அதனை வழங்குவதற்காக சமூகத்தில் இருக்கின்ற சிவில் அமைப்புகள் ஒன்றிணைய வேண்டும் என்ற பலமான கோரிக்கை பல சிங்கள அமைப்புகளிடம் இருந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. அதற்கிணங்கத்தான் கடந்த வெசக் நோன்மதி தினத்திலே galagoda aththe gnanasara தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் என அஸ்கிரி மற்றும் மல்வத்து மகாபீடங்களினுடைய பீடாதிபதிகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தார்கள். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோ அந்த கோரிக்கைக்கு செவிசாய்க்காத நிலையிலே அவருடைய சிறைவாசகம் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருந்தது. அதன் பின்னர் தான் பல சிங்கள அமைப்புகள் ஒன்றாக இணைந்து galagoda aththe gnanasara தேரருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் அது தொடர்பான கருத்துக்களையும் சமூகத்துக்கு மத்தியிலே விதைக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டிருந்தது. குறிப்பாக சத்தாதிஸ்ஸ தேரர் என்ற தேரர் முஜிபுர் ரஹ்மான் நாடாளுமன்ற உறுப்பினரையும் முன்னாள் ஆளுநர் அசாத் சாலியையும் சந்தித்து இது தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் நடத்தியதாக கூறப்பட்டிருந்தது. அதன் பின்னர் galagoda aththe gnanasara தேரருக்கு அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபை மன்னிப்பு கொடுத்தால் அவர் வெளியிலே வரலாம் என்ற கருத்தாடல்கள் மிக பரவலாக பேசப்பட்டிருந்தன. ஆனால் galagoda aththe gnanasara தேரருக்கு மன்னிப்பு வழங்க முடியுமா முடியாதா என்ற கருத்தாடல்கள் எல்லாம் ஒரு புறம் இருக்க, அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபை ஏகமனதாக ஒரு தீர்மானத்துக்கு வந்திருந்தது. இந்த விடயம் நீதிமன்றத்தோடும் சட்டத்தோடும் சம்பந்தப்பட்ட விடயம். எனவே இதிலே தலையிடுவதற்கு அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபைக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்ற ஏகமனதான தீர்மானத்திற்கு முஸ்லிம் சிவில் அமைப்புகளோடும் கலந்துரையாடி வந்திருந்தது. இந்த தகவல்கள் எல்லாம் இப்படி இருக்க galagoda aththe gnanasara thero ஒரு ரிவிஷன் பெட்டிஷன், அதாவது மறுசீராய்வு மனுவை கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் பதிவு செஞ்சிருந்தார். இந்த மேன்முறையீட்டு மனு மீதான விசாரணைகள் இன்றைய தினம் இடம்பெற்ற நிலையில்தான் galagoda aththe gnanasara தேரருக்கு இவ்வாறு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணையிலும் ஐந்து லட்சம் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளிலும் தான் galagoda aththe gnanasara thero பிணையிலே செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மேலதிகமாக ஏற்கனவே அவருக்கு வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையிலே அந்த தடை தொடர்ச்சியாக நீடிக்கும் என்ற கருத்துக்கள் அடங்கலாகத்தான் அந்த தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. எவ்வாறாயினும் பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கருத்தாடல்கள் மிகப்பெரிய அளவிலே எழுந்திருந்த நிலையில் ஒவ்வொருவராக அரசியல்வாதிகள் முஸ்லிம் சமூகத்தின் மேல் எதனை சாட்டி முஸ்லிம் சமூகத்தின் மேல் சாட்டப்பட்டது விடயம் அல்ல, அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையின் மேலும் இது சாட்டப்பட்டிருந்த நிலையில்தான் இப்பொழுது நீதிமன்றம் galagoda aththe gnanasara தேரருக்கு பிணை வழங்கி இருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை விமர்சிக்க யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. எனவே நாட்கள் எப்படியும் நகரப்போகின்றன, காலம் பதில் சொல்லும். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.